ஓம் சாய்ராம். இன்னைக்கு சாய்பாபா செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். சாய்ராம், எனக்கு சாய்பாபா என்னோட வேண்டுதல் நிறைவேற்றவே இல்லை சாய்ராம், என்னை பாபா ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொன்ன ஒரு சாய் பக்தைக்கு சாய்பாபா செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். சாய்பாபா எப்பயுமே பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் நினச்சி கேட்கும்போது ஒரு சில நேரம் வந்து நமக்கு நடக்கலை அப்படிங்கும்போது நம்ம எல்லாருமே பாபா கிட்ட வந்து சின்ன கோவப்படுவோம். ஏன் பாபா இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு உரிமையாக ஒரு செல்லமாக பாபா கிட்ட வந்து கோவப்படுவோம். ஆனால் நமக்கு என்ன நல்லது, நமக்கு எது கொடுத்தா நல்லது அப்படின்றது நம்ம சாய்பாபாவுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தான் இந்த சாய்ராமுக்கும் எது நல்லதோ ரொம்ப அழகாக பாபா அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன் சாய்ராம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சாய்ராம் வந்து கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க. இவங்க பொண்ணு வந்து இப்போ தான் +2 முடிச்சிருக்காங்க. இவங்க பொண்ணு +2 ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த சாய்ராம் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சாய்ராம் எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படிங்கும்போது நான் சொன்னேன், எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்றது உங்களோட ஆசையா உங்கள் பொண்ணோட ஆசையா அப்படின்னு கேட்கும்போது, என் பொண்ணு வந்து நான் சொன்னால் கேட்பா சாய்ராம், அவளும் எம்பிபிஎஸ் படிக்கணும்னு நினப்பா அப்படின்னு சொன்னாங்க. சாய்ராம், எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சகிப்புத்தன்மையோடு இருக்கணும் சாய்ராம். ஏன்னா என் பொண்ணு படிக்கிறதுனால எனக்கு நல்லா தெரியும், ரொம்ப சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். சுத்தமாகவே அவங்களுக்கு ரெஸ்ட் இல்லை. 4:30 மணிக்கு படுத்து 6 மணிக்கெலாம் எந்திரிச்சு காலேஜ் போகிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹெக்டிக்காக அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி டயத்தில் வந்து நீங்கள் வந்து எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்னா உங்கள் பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் படிக்க வைங்க சாய்ராம். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க படிக்கிறாங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க சொன்னாங்க, இல்லை சாய்ராம், என் பொண்ணும் நான் சொன்னால் கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா உடனே ஆன்லைனில் நீட் கோச்சிங் வந்து அவங்க பொண்ணை ஜாயின் பண்ண வச்சுட்டாங்க. அவங்க பொண்ணு வந்து ஆன்லைனில் நீட் கோச்சிங் படிச்சுக்கிட்டே ஸ்கூலுக்கு போய் 12த்தும் படிச்சுட்டு இருக்காங்க. 12th exam வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. 12th mark வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல மார்க் அவங்க. ஆனால் நீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. அப்போ இவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கோவம், ரொம்ப கஷ்டம். அவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சாய்ராம் என் பொண்ணு வந்து நீட்டில் ஃபெயில் ஆகிட்டா, நான் வந்து பாபா கிட்ட அவ்வளோ ப்ரேயர் பண்ணேன், பாபா என் பொண்ணுக்கு இந்த சீட்டு கிடைக்கணும்னு அவ்வளோ ப்ரேயர் பண்ணேன், ஆனால் பாபா என்னோட வேண்டுதலை நிறைவேற்றலை, பாபா என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி விடுங்க சாய்ராம், உங்கள் பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எவ்வளோ நல்ல கோர்சஸ் இருக்குது, இப்போ வந்து பிள்ளைங்களுக்குலாம் அவ்வளோ கோர்ஸ் இருக்குது, உடனே ஏர்ன் பண்ணுறாங்க, நல்ல நிலமையில இருக்காங்க, நீங்கள் ஏன் உங்கள் பொண்ணுக்கு பிடிக்காததை போய் திணிக்க பார்க்குறீங்க, விட்டுருங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அவங்க வந்து கன்வின்ஸ் ஆகவே இல்லை. இல்லை பாபா என்னை ஏமாத்திட்டாரு, பாபா என்னோட வேண்டுதல் நிறைவேற்றலை, இனிமேல் நான் பாபா கோயிலுக்கு போகல போங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்க சாய்ராம். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து அது புரியல. அப்புறம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே சாய்ராம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ நான் கேட்டேன், சாய்ராம் என்ன பண்ண போகிறீங்க, பொண்ணை நீட் எது ரிப்பீட் போட போகிறீங்களா இல்லை வேறு ஏதாவது ஜாயின் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சாய்ராம் நான் காலேஜ் ஜாயின் பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்புறம் அந்த பொண்ணு வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க. ஃபோன் பண்ணி பேசும்போது ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க, ஆன்ட்டி நான் நெனச்ச காலேஜில நான் நெனச்ச கோர்ஸே எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஒரே வீட்ல 2 பேரும் பாபா கிட்ட வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. சாய்பாபா என் பொண்ணுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கணும்னு சொல்லி அவங்க அம்மா பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணு வந்து பாபா கிட்ட, பாபா எனக்கு இந்த காலேஜில் இந்த கோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பாபா கிட்ட பிரார்த்தனை வச்சிருக்காங்க. ஒரே வீட்ல 2 பேரும் பாபா கிட்ட பிரார்த்தனை வச்சிருக்காங்க சாய்ராம். ஆனா நம்ம சாய்பாபா யாருக்கு என்ன நல்லதோ அதைத்தானே செய்வாங்க. இந்த பொண்ணுக்கு இதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம சாய்பாபாவுக்கு தெரியும் இல்லையா? அதனால நம்ம சாய்பாபா அந்த பொண்ணு நினைச்ச மாதிரியே அவங்க நினைச்ச காலேஜில் அவங்க நினைச்ச கோர்ஸே அவங்களுக்கு கிடைக்க வச்சுட்டாங்க. நம்ம சாய்பாபா பண்ற அற்புதங்களை சொல்ல வார்த்தையே இல்லை சாய்ராம். ஏன்னா ஒரு வீட்டில் 2 பேர் கேட்டால் பாபா என்ன செய்வாங்க? எது நல்லதோ அதை தான் நான் உனக்கு தருவேன் அப்படின்னு பாபா சச்சரித்துல ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க. நீ எது வேணாலும் கேளு, ஆனால் உனக்கு என்ன நல்லது, உனக்கு என்ன கொடுத்தா நல்லது நடக்கும் அப்படின்றது எனக்கு தான் தெரியும். அதனால உனக்கு எது நல்லதோ அதை தான் நான் தருவேன் அப்படின்றது பாபா ரொம்ப கிளியராக நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால அந்த பொண்ணு நினைச்ச மாதிரியே பாபா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதே தான் சாய்ராம் நம்மளுக்கும். நம்ம சாய்பாபா நம்ம வந்து எவ்வளோ விஷயங்கள் கேட்கலாம் பாபா கிட்ட. பாபா எனக்கு இது கொடுங்க அது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நிறையா விஷயங்கள் நடக்காதப்ப நம்ம எல்லாருமே சாய்பாபா கிட்ட கோவப்படுவோம், பாபா கிட்ட சண்டை போடுவோம், கோச்சுக்குவோம். ஆனால் நம்ம சாய்பாபாவுக்கு நமக்கு என்ன நல்லது அப்படின்றது தெரியலையா? நமக்கு என்ன நல்லதோ நம்ம சாய்பாபா கரெக்டான நேரத்தில் கரெக்டாக பாபா நமக்கு கொடுப்பாங்க. இது நிறைய பேருக்கு என் கூட நான் பழகுற சாய் பக்தர்கள் நிறைய பேர் சொன்ன விஷயங்களா தான். கரெக்டான நேரத்தில் நடந்தது சாய்ராம், பாபா கரெக்டாக செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாபாவை நம்பணும் அப்படின்னா நமக்கு எந்த நேரத்தில் எது வேணுமோ அதை கரெக்டாக பாபா செஞ்சிருவாங்க சாய்ராம். அதில் கொஞ்சம் கூட நம்ம டவுட்டே பட வேண்டாம். பாபாவை நம்ம நம்பி பாபா கிட்ட நம்மளோட வேண்டுதலை ஒப்படைச்சிட்டா போதும், கண்டிப்பாக நமக்கான நேரத்தில் பாபா நிச்சயமாக தருவாங்க. அது வந்து பாபாவை நம்புகிற அத்தனை பேருக்குமே தெரியும். அதனால பாபாவை முழுசாக நம்புங்க, பாபா கண்டிப்பாக நல்லதே செய்வாங்க. ஓம் சாய்ராம்.